Welcome to Das Auto Consulting. உங்களை அன்புடன் வரவேற்கிறது. நம்ம சேனலுக்கு இன்றைக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Excavator Cat முந்நூற்றி இருபத்தி மூணு டி த்ரீ மிஷின் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மாடல் வண்டிங்க. இந்த வண்டி ஃபஸ்ட் ஓனர்கிட்ட இருக்குது. வாங்குறவங்க செகண்ட் ஓனராக வருவீங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறநூறு மணி நேரம் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. அது எர்த் ஒர்க் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டியில் பிரேக்கர் லைன் இல்லைங்க, எர்த் ஒர்க் மட்டும்தாங்க இந்த வண்டியில் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க. விலைக்கு வாங்குறவங்க தான் இன்சூரன்ஸ் போட்டுக்கணும். இந்த வண்டி தமிழ்நாடு இன்வெக்ஸ் வண்டி தாங்க. இந்த வண்டியில் link set, roller, tube plate, swing எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டியில் வெல்டிங் கிராக் எங்கேயுமே இருக்காதுங்க. இந்த வண்டிக்கு பின்புஷ் ஆயில் சர்வீஸ் எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டாங்க. இந்த வண்டிக்கு லோன் இன்னும் முடியலைங்க, லோன் இன்னும் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு வண்டி ஓனர் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில தரேன்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வண்டியோட மீடியேட்டர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவர் வண்டி இருக்கிற இடத்தையும் வண்டியின் விலை பற்றியும் உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. நீங்கள் நேரில் சென்று வண்டியை ஓட்டி பார்த்து தரவாக செக்கப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசிக்கொள்ளலாம். எங்களோட வீடியோவை பார்த்ததற்கு ரொம்ப நன்றி. எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்கள் வீடியோ பாருங்கள். நன்றி.